நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்த குரு உன்னை இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று உணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடனத்தி தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியைக் காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா ஆசையறுத்து அரணடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் கிருத்திவிடும் பொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரோ கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே தஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரா போற்றும் காங்கேயா ஸ்கந்தகுரோ மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரோ சென்னிமலை குமரா சித்தர் கருவோனே வாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பா